ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஜூன்ல வந்து தமிழ்நாட்டில் வந்து சுப்பராயன் சமூக நீதி கட்சியினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவர், அன்றைக்கு வந்து உள்துறை அமைச்சராக இருந்தார். அவர் இந்த சட்டத்தை நீக்குவதாக அறிவித்தார்கள். எந்த சட்டத்தை? குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்படுகிறது என்று அவர் அறிவித்தார்கள். அறிவிக்கும் பொழுது சுப்பராயன் அவர்கள் சொன்னார்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்ட ஆணையத்தில் சொன்ன தகவலின் அடிப்படையில், அவர் சொன்ன அந்த கருத்து அடிப்படையில் தான் இந்த சட்டத்தை நாங்கள் நீக்குகிறோம் என்று வெளிப்படையாக அறிவித்தார்கள். அந்த சட்டத்தின் அடிப்படையில், அந்த வாதத்தின் அடிப்படையில், அந்த ஆணையின் அடிப்படையில் தான் இன்றைக்கு சட்டம் நீக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு சாதாரணம் இல்லை. இந்த சட்டம் நீக்கப்பட்டிருக்கிறது என்றால் வெறும் வந்து ஒருவர் போராடினார் என்றல்ல. சுப்பராயன் அவர்கள் வெளிப்படையாக சொல்கிறார்கள், இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், இந்த சட்டம் மிக மோசமானது, இந்த சட்டத்தை நீக்குவதற்கு வழிவகை செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகள் அவமதிக்கப்படுகின்றன, உடைக்கப்படுகின்றன. எந்த சமூகத்தால், எந்த சமூகம் இந்த குற்றப்பரம்பரை சட்டத்தில் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னாரோ அந்த அவர்கள் இந்த வேலைகளை செய்கிறார்கள். எல்லோருக்கும் பொதுவான ஒரு தலைவராக அன்றைக்கே அவர் வந்து எதை பற்றியும் கவலைப்படவில்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு சமூகத்தை குறிவைக்கிறார்கள்.